ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அப்படியே கண்ணை தொடச்சி விட்றாங்க. அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சி விட்றாரு இல்லையோ, பயங்கரமாக திட்டுறாரு. நீ நினச்சது மாதிரியே என்னை வந்து உள்ளே தள்ளிட்டில அப்படிலாம் நினைக்காதீங்க, நான் கண்டிப்பாக போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த நேரத்தில் எதுக்கு வர்ற அபி அப்படிங்கிறாரு. இந்த நேரம் என்னங்க, எந்த நேரமும் எனக்கு உங்கள் நினைப்பாத்த வருது. அங்கே வீட்டில் என்னால் தூங்கவே முடியல, அதான் கால் போன போக்கில் நடந்தே வந்துட்டேங்க, ராத்திரின்னு கூட பார்க்காம அப்படின்னு அழுது புலம்புறாங்க. நீ போ இங்கே அப்படிங்கல, உங்களை நான் கண்டிப்பாக வெளியில் எடுத்தே தீருவேன். இங்கே இந்த எடுத்துகிட்டு போகல நான் கோர்ட்டுக்கெலாம் உங்களை கொண்டு போக விட மாட்டேன். நீங்கள் நிரபராதின்னு இங்கே இருந்து உங்களை கூட்டிகிட்டு போவேன். போகையில் மாலை தார தம்பட்டையோட தான் நான் அடிச்சு கூட்டிட்டு போவேன். இங்கே பார், நீ ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லி இன்னும் எங்களை பிரச்சனையில் பண்ணிடாத, ஆகாசம் உள்ளர போட்டுறாத அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் கிளம்புறாங்க. அங்கே இருக்கிறவர் சொல்கிறாரு, பரவாயில்லப்பா உன் பொண்டாட்டி உன் மேலே உசுரா இருக்குது, கொடுத்து வச்சவன் தான் அப்படிங்கிறாரு. அந்த கான்ஸ்டபிள் பார்த்தா இவன் நல்லவளா கெட்டவளா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மித்ரன் அட்ரஸை கண்டுபிடிச்சிடுறாங்க. அபியும் ஆகாஷ் அனும் அவங்க வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அவன் அதெல்லாம் முடியாது, நாங்கள் ஆயிரம் பேருக்கு போகிறேன் வர்றேன், உங்கள்கிட்ட எல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த மித்ரன் என்ன பண்ணுறான், ஆகாஷை அனுப்பிடுறாங்க. வெளியில் வந்து என்ன இப்படி சொல்லிட்டானே அப்படிங்கல, கண்டிப்பாக இவனுக்கும் அந்த விவேக்குக்கும் தான் சம்பந்தம் இருக்கும், ஏன்னா அவன் நம்பர் தான் இவனுக்கு அடிக்கடி வந்திருக்கு அப்படின்னு பயங்கரமாக டவுட் ஆகுது. இங்கே என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது, டீ போட்டு கொண்டு வாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, இப்போ விவேக்கிட்ட சொல்கிறீங்களா அப்படிங்கிற பொண்ணு கேட்குது. உடனே மித்ரன் சொன்னால் அவன் காசு தர மாட்டாமா, ஃபுல் அமௌண்ட் வாங்கணும், அதனால் பேசாமல் இருந்துரு அப்படின்றாங்க. இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்க, அபி வந்து விவேக் தான் இதுக்கெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கான், அவன் யார் உங்கள் எதிரியா அப்படிங்கல, நான் எதிரியா நினைக்கல அப்படிங்கிறாங்க ராகவ். அதுக்கப்புறம் வாசலில் வந்து நிற்கிறாங்க, வந்துட்டு போராட்டம் பண்ணுறாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேயும் சொல்லிடுறாங்க, இந்த போய் மித்ரன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், போய் கைது பண்ணுங்க அப்படின்ட்டு. அம்மா நீ சொல்கிறத வச்சுல நாங்கள் எப்படிம்மா கைது பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் சார், நான் அவன் தான் குற்றவாளின்னு தெரியும், எனக்கு அவன் தான் வந்து ஆர்டர் கொடுத்தான் அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க போலீஸ். உடனே என்ன பண்ணுறாங்க, வாசலில் தர்ணா போராட்டம் நடத்துகிறாங்க. அங்கே அபி அம்மா அப்பா எல்லாருமே வந்துடுறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற, அதெல்லாம் இல்லைம்மா அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பா நாங்கள் அற்ற குற்றவாளியை கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம், இன்னமும் இவங்க எடுக்கலைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துகிறாங்க. கொஞ்சம் ஒவ்வொரு ஆளாக கூடிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பத்திரிக்கைன்னு எல்லாருமே வந்துடுது, மீடியாலேருந்து வந்துடுறாங்க. என்னமாச்சு பார்த்தீங்கன்னா போர்டை எழுதிட்டு உட்காந்துருக்காங்க, விடுதலை வேண்டும் ராகவுக்கு, விடுதலை செய் விடுதலை செய், அவர் த தவறு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அபி எல்லாத்துலையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவருக்கு மித்திரனுங்கிறவர் தான் இதுக்கு உடந்தையா இருக்காரு, நாங்கள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம், ஆனாலும் இவங்க வந்து க ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக க கோஷம் பண்ணுறாங்களா. அவங்க எல்லாருமே போலீஸ்காரவங்ககிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. என்னங்க அவங்க தான் சொல்கிறாங்களே, அவங்கள கைது பண்ணுங்களேன், உங்களுக்கு குற்றவாளி யாருன்னு நிரபராதி யாருன்னு அப்படிங்கிறது தெரியாதா, அப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா ஒரு குற்றவாளி சந்தேகப்படுறாங்கன்னா அவங்கள கைது பண்ணி விசாரிக்கணும்ல, அது உங்கள் கடமை தானே அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் பண்ணலைன்னா நாங்கள் மறுபடியும் போராடுவோம், நாங்களும் சேர்ந்து போராடுவோம்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ டிவியில் எல்லாத்துலேயும் நாங்கள் ஒளிபரப்பிடுவோம் அப்படிங்கல. ஐயோ ரொம்ப பிரச்சனை ஆயிருமே, சரியா இருங்கய்யா நாங்கள் போய் அவனை போய் கைது பண்ணிட்டு வரோம் அப்படின்னு போலீஸ் அங்கே போயிருது. போயிட்டு மித்திரனையும் கைது பண்ணிட்டு வந்துடுறாங்க. வந்த கையோட இங்கே வர்றாங்க. பார்த்தா அபியை பார்க்குறாங்க. அடி பாவி எல்லாம் உன் வேலை தானே அப்படின்ட்டு, பின்ன உன்னை நான் சும்மா விட்டுருவேனா அப்படிங்கிறாங்க.
சார் சார் நான் அப்படிலாம் பண்ணலை சார். ஓ நீங்கள் பண்ணலைன்னு சொல்லுவீங்களா, எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கல. போலீஸ்கார் நீங்கள் உங்கள் பாணியில் விசாரிங்க அப்படிங்கல. என்னடா நினச்சிட்டு இருக்க, இன்னும் சிபிஐக்கெலாம் மேலே வரைக்கும் கொண்டு போவோம், கோர்ட்டு வரைக்கும் கொண்டு போவோம், உரிக்கிற உரியில் நீ பொய் சொன்னதுக்கு பயங்கர தண்டனை கிடைக்கும். இங்கே உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் மாதத்துல நீ வெளியில் வந்துடுவ, அதுவும் ஃபைனு கீனு கட்டினீன்னா சீக்கிரம் வெளியில் வரலாம், என்ன சொல்கிற அப்படின்னு போலீஸ் ஒரு மிரட்டு மிரட்டினோடனே ஆமாங்கய்யா நான் என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் தான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்காக பண்ண, யார் சொல்லி பண்ண அப்படின்னு ஆகாசம் அவங்க அபியும் கேட்குறாங்க. அப்படின்னு பார்க்குறாங்க. மித்திரனை சொல்லிடுமா, ஐயோ வேணாம், அப்புறம் மித்திரனை சொன்னோம்னா நம்ம மாட்டிக்குவோம், நமக்கு பணமும் வராது, நம்ம வெளியிலையும் எடுக்க மாட்டாங்க, அவர் வெளியில இருந்தாலும் நம்ம எடுப்பார் அப்படின்ட்டு நான் தாங்க பண்ணேன், நீ ஏன் பண்ண அப்படிங்கல. ஆர்டர் கேட்டு வந்தேன், இவர் ராகவ முடியாதுன்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி அசிங்கமாக பேசி அனுப்பிட்டாரு. அசிங்கம்னா கேவலமாக பேசிட்டாங்க மதிக்காம. அடப்பாவி நான் எப்படா அப்படிலாம் பேசினேங்கிற மாதிரி ராகவ பார்க்குறாங்க. அதனால தான் அந்த கோவத்துலேயும் ஆத்திரத்துலேருந்து நான் அப்படி பண்ணிட்டேங்கய்யா, எல்லா பொருளும் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதையும் சீஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவனை கைது பண்ணி உளர வச்சுறாங்க. அபி சொல்கிறாங்க, அப்புறம் என்னங்க சரியாயிடுச்சுல, அவர் குற்றவாளி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, ராகவ வெளியில் அனுப்புங்க, எங்கள் பாஸை வெளியில் அனுப்புங்க எல்லாம் சரின்னு சொல்லிட்டு, யா சாரிங்க சார் நீங்கள் போங்க, உங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னு உங்கள் பொண்டாட்டி நிரூபிச்சிட்டாங்கன்னு ராகவுக்கு அப்பாடா நான் அப்போ தான் நிம்மதி போய் பெருமிச்சு விட்றாரு. அதுக்கப்புறம் போ யோ பரவாயில்லையா, உன் பொண்டாட்டி சூப்பர்யா, அப்படி போராடியில் உன்னை வெளியே கொண்டாந்துருக்கா, இந்த மாதிரி பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஒவ்வொருத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, புருஷன் போயிட்டானா நமக்கு என்னென்னு வீட்டில் உட்காந்து டிவி சீரியல் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க ஒரு சிலர். ஆனால் அப்படி இல்லைப்பா பரவாயில்ல சூப்பர் அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் கூட அழுகலாம், ஆனால் இவங்க ரெண்டையும் த தூக்கி எறிஞ்சிட்டு போராடிட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வராரு. வந்தோடனே பா வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்ன்னு சொல்லிட்டு குட்டி பாஸ் வாங்க உங்க அண்ணன் வந்துட்டாரு, இருங்க இருங்கன்னு ஓடுறாங்க. அபி எங்கே ஓடுறா அப்படின்னு பார்த்தா கரெக்டாக ஓடி போய் மாலை வாங்கிட்டு வரா. அங்கே இப்படி மேலந்தாளத்தை கொண்டாடுறாங்க, பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க ஆளுங்க. சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து பிபி மேலே வந்தோன்னு பார்த்தா பயங்கரம். என்ன அபி இது என்னது அப்படின்னு சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. ராகவ கட்டி பிடிச்சி அப்படியே அழுகுறாங்க. உங்களை நான் வெளியே கொண்டாந்துட்டேன், நான் தான் இதுக்கு காரணமுன்னு எனக்கு கில்ட்டி ஃபீலிங்காக இருந்துச்சு, இப்போ எனக்கு அந்த குற்ற உணர்வே இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி விடு அபி அப்படிங்கிறாங்க. அஞ்சலியும் வந்து நிற்கிறாங்க. அக்கா அப்படிங்கிறாரு, தம்பின்னு போய் அழுகுறாரு. அழுகுறாங்க. அழுதுட்டு என்னால் நான் ஒரு தாங்க முடியலடா அப்படிங்கிறாங்க. சாப்பிடாம ஏக்கா இருந்த, நீ சாப்பிடலன்னு சொல்லி தண்டா, அப்புறம் தான் அபி சொன்னிச்சு நீ சாப்பிட்டேன்னு, அதனால தான் நான் சாப்பிட்டேன்னு அபியை பார்க்குறாங்க. நம்ம அக்காவை சாப்பிட வைக்கிறதுக்கும் நம்மளை சாப்பிட வைக்கிறதுக்கும் எவ்வளோ போராடி இருக்கா, இவ எவ்வளோ நல்லவளாக இருக்கா, அப்போ நல்லவ தானா, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா, புரியலையே கடவுளே என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு தவிக்கிறாங்க இருதலைக்குள்ளி எறும்பு மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. மேலே தாளத்தெல்லாம் சூப்பராக கொண்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முரளிக்கு தெரிஞ்சிருது ரிலீஸ் ஆகி வந்துடுறாங்கன்னு பார்த்த கையோட செம்ம காண்டாகிறாரு. ஐயோ என்னாச்சு அப்படின்ட்டு மறுபடியும் அந்த விவேக்கு ஃபோன் அடிக்கிறாங்க முரளி. என்னையா அவன் வெளியில் வந்துட்டான், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஆட என்ன பண்ணுறது வெளியில் வந்துட்டானா, அந்த மித்திரனே எல்லா பழியும் வாங்கிட்டான், நல்ல வேலை அப்படிங்கிறாங்க. என்னையா உன்னை நம்பி அவனை உள்ளுக்க தள்ளுவேன்னு பார்த்தா இப்படி ஆச்சு அப்படின்னு பயங்கரமாக திட்டுறாங்க முரளி. அதுக்கப்புறம் வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் நல்ல வேலை நம்ம பொன் பொம்பளை குரலில் பேசிட்டோம், ஆம்பளை குரலில் பேசி நம்மளை மா நம்மளாக பேசியிருந்தோம்னா நம்மளை மாட்டியிருந்திருப்போம் அப்படின்னு முரளி நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் அபி ரொம்ப சந்தோஷம் வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. அப்படியே ஆரத்தி எடுக்கிறாங்க. எல்லா திஷ்டியும் போயிரட்டும்பா அப்படிங்கிறாங்க. போனகையோட சரிப்பா கொஞ்சம் நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி மேலே அனுப்புகிறாங்க.
மேலே ராகவ் போன கையோட அபியை பார்க்குறாங்க. கூப்பிட்டுக்கிட்டே போகிறாரு, வா அபி கொஞ்சம் மேலேன்னு சொல்லிட்டு போன கையோட கையை எடுத்து ரெண்டு கண்ணிலையும் ஒத்திக்கிறாரு. கண்ணில் ஒத்துனோட என்ன எதுக்காக அப்படிங்கல, இல்லை அபி எனக்கு ரொம்ப thanks அபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நான் உனக்கு thanks சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாநதியில் அப்படியே காவேரி விஜயை கட்டி பிடிச்சி நன்றி சொன்ன மாதிரி இங்கே அபியை டபக்குன்னு கட்டி பிடிச்சிறாரு. அபினால தாங்க முடியல, இறுக்கிய கட்டி பிடிச்சி ரொம்ப thanks அபி அப்படிங்கிறாங்களா. அப்படியே சொக்கி போகிறாங்க. ஒரு நிமிஷம் தன்னையே மறக்கிறாங்க. பாஸ் நீங்களா அப்படிங்கல, உண்மையிலே எனக்கு தாய் எங்கள் அம்மா இருந்தால் என்னை எப்படி ப பரிதவிச்சிருக்குமோ அந்த மாதிரி நீ பண்ணிட்ட அபி, எனக்கு உண்மையிலே உன்னை நினச்சா பெருமையாக இருக்குன்னு இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதை போய் மேலே பார்க்குறாங்க. முரளி பார்த்துட்டு செம்ம காண்டாகிறாங்க. ஒன்று கூட்டிட்டாங்கய்யா ஒன்று கூட்டிட்டாங்கய்யா அப்படிங்கிற மாதிரி போன முரளி பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செம்மையாக சூப்பராக இருக்கா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.